ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இருந்த விவசாய சின்னம் இப்பொழுது வேறொரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி நேற்றிலிருந்து காட்டுத்தீயாக பரவிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழ் விருப்பம் உள்ளவர்கள், நாம் தமிழர் பற்று உள்ளவர்கள் எல்லோருக்கும் அது ஒரு பேரதிர்ச்சியாக நேற்றிலிருந்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நீண்ட நெடிய காலமாக விவசாய சின்னம் இந்த நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுக்க பேசி பேசி மிக பெரும் கடும் உழைப்போடு முன்னெடுக்கப்பட்டிருந்த அந்த சின்னம், மக்கள் மத்தியில் கொண்டு போய் நிலைநிறுத்தப்பட்ட அந்த சின்னம் வந்து இப்போது வேறொரு கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. கர்நாடகத்தைச் சேர்ந்த veera reddy என்பவர் பாரத் பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படின்ற பேரில் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம தரப்பில் வந்து ஃபோன் பண்ணி கேட்டும்போது இந்த மாதிரி வந்துட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் அவர் இந்த கட்சியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் கர்நாடகத்தை சேர்ந்த ரெட்டியாக இருந்தாலும் கூட டெல்லியில் தேசிய கட்சியாக டெல்லி முகவரியில் தான் பதிவு செய்திருக்கிறாரு. அவருக்கு தேசிய கட்சியாக வரணும், அதை மாற்றணும் அப்படின்ற எண்ணத்தோடு அவர் இருந்திருக்கிறாரு. கடந்த தேர்தல் கர்நாடக மாநிலத்தில் நடந்த தேர்தலில் அவருக்கு கேஸ் சிலிண்டர் இந்த பார்ட்டி இவருடைய கட்சி வந்து பாரத் பிரஜா ஐக்கியதா என்ற அந்த பார்ட்டி கட்சிக்கு வந்து கேஸ் சிலிண்டர் சின்னம் கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டி அதுக்கு முன்பாக அல்ல அதுக்கு பின்பாக அவர் போட்டியிட்டு இருக்கிறார். ஆனால் எங்கேயுமே போட்டியிடவில்லை. ஆனால் இப்போ என்ன செய்திருக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட பேசுனதுலேருந்து தெரிஞ்சதுன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து தேர்தல் 11 மாநிலத்தில் என்னுடைய கட்சி சார்பாக போட்டியிட விரும்புகிறேன், அதனால் எனக்கு சின்னம் வந்து ஒதுக்கணும் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சில சின்னங்களை வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. வழக்கம் போல் அந்த சின்னங்களை பார்த்து நமக்கு எது பிடித்தமானதோ அதை டிக் பண்ணி கொடுக்குறது வாடிக்கை வழக்கம். அந்த அடிப்படையில் அவர் விவசாய சின்னத்தை டிக் பண்ணி கொடுக்க தேர்தல் ஆணையம், தேர்தல் கமிஷன் வந்து அவருக்கு அதை கொடுத்துருக்கிறதா அவர் வந்து சொல்கிறாரு. நம்மக்கிட்ட ஊடகவியலாளர் விஸ்வா பேசுனதுக்கு கூட அந்த பதிலை தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம தரப்புலேருந்து பேசினப்ப கூடுதலாக தமிழ்நாட்டில் இந்த முறை நான் தேர்தலில் போட்டியிடுறதா இருக்கிறேன், அதனால் இந்த சின்னத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதா இல்லை, வேட்பாளர்களை நான் தேடி நிறுத்துவேன் எல்லா தொகுதியிலையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 39, 40 பாண்டிச்சேரி சேர்த்து எல்லா இடத்துலையுமே நான் வேட்பாளரை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நிறைய விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ஏதாவது இருக்குதான்னு போக போக நம்ம பேசுகிறத ஒட்டி நமக்கு நிறைய தகவல் வரும். இப்போ இந்த பக்கம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2016 நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக நடந்த 2016லேருந்து 19 வரைக்கும் இடைப்பட்ட அந்த இடைத்தேர்தல் வந்திருந்த அந்த காலகட்டத்திலையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையத்தில் அதுக்கான பதிவெல்லாம் இருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலையும் இந்த சின்னம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதுலேயும் வந்து எடுத்திருக்கிறாங்க. 2019லேருந்து 21 வரைக்குமே நடந்த இடைத்தேர்தலையும் வந்துட்டு இந்த விவசாய சின்னத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
2019 நாடாளுமன்ற தேர்தலும் 2021 சட்டமன்ற தேர்தலும் விவசாய சின்னத்தில் பதிவு செய்திருக்கிறாங்க. அதுக்கு முந்தின காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3% வாக்குகளை வந்து எடுத்திருந்தாங்க. சமீபத்தில் நடந்த 21 தேர்தலில் வந்துட்டு 6.7% வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறாங்க. ஆக தொடர்ச்சியாக ஒரு நீண்ட காலமாக இந்த விவசாய சின்னத்தை கரும்பு விவசாயிகள் சின்னத்தை வந்து பயன்படுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதை வந்து இந்த இப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதாலவே இந்த கட்சிக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு தேர்தலின் போதும் நம்ம புதுசாக வந்து விண்ணப்பிக்கணும்னா, எனக்கு இந்த சின்னத்தை நாங்கள் கடந்த முறை பயன்படுத்தியிருக்கிறோம், இந்த முறை எங்களுக்கே இதை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். தேர்தல் ஆணையமும் இப்படியான அறிவிப்பை வந்து வெளியிடும். இந்த தேர்தல் இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ராசஸ் வந்து தொடங்கியிருக்கிறோம், அவங்க தரப்பில் கருத்தெல்லாம் வந்து நீங்கள் சொல்லலாம் அப்படின்றத அறிவிப்பு அந்த மாதிரி டிசம்பரில் வந்து அறிவிச்சிருக்கிறது. நாளேடுகளில் பார்ட்டிக்கு மெயில், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் மெயில் அனுப்பியிருக்கிறது. அந்த வகையில் எல்லாருமே தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் அது இன்னொரு விதிமுறை என்ன சொல்ல வராங்கனாக்கா, அந்த பழைய சின்னத்தையே கொடுக்கறதுக்கான இன்னொரு காரணம் தேர்தல் ஆணையம் சொல்கிறது வந்து, தொடர்ச்சியாக ஒரு 4 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு வந்து கட்சியினுடைய கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் ஆடிட் பண்ணி கொடுத்துருக்கணும், தணிக்கை செய்து கொடுத்துருக்கணும். அடுத்தது 2019 நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு வழக்குகளை வந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்படைச்சிருக்கணும். 2021 நடந்த இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து தேர்தல் ஆணையத்தை நீங்கள் வந்து ஒப்படைச்சிருக்கணும் கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே. இந்த முறைப்படி இதை இப்படி செய்திருக்கிறவர்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய அந்த சின்னங்களை வந்து கொடுக்கறதுக்கு தடை இல்லை அப்படின்ற ஒரு பகுதி இதுக்குள்ளே இருக்குது. மூணாவதாக ஒரு ஆப்ஷன் என்ன சொல்கிறது, தேர்தல் ஆணைய விதிமுறைகளைப்படி 1% மேலாக யார் தொடர்ச்சி அவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த சின்னம் அடுத்த முறை அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு அந்த வாய்ப்பும் வந்து தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. இது எல்லாமே நாம் தமிழர் கட்சி தெளிவாக செய்து முடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக கட்சியினுடைய வரவு செலவு கணக்கை தணிக்கை செய்து முடித்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. 2019 தேர்தல் கணக்கு வழக்கு எல்லா தொகுதியினுடைய கணக்கு வழக்கு செலவையும் ஒப்படைச்சிருக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல் கணக்கு வழக்கையும் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 1% வாக்கு இருந்தாக்கா அந்த சின்னமே விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் சின்னமே கொடுக்கலாம் அப்படின்றது இருக்குது. ஆனாலும் 6.7 என்ற நிலையில் இன்றைக்கி வந்து இருக்கிறாங்க. எல்லா அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சிக்கு கொடுக்கக்கூடிய முழு தகுதியும் இருக்கிறது. ஆனாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு தேர்தலின் போதும் நம்ம போய் விருப்பப்பட்டு அதை வந்து மனு செய்து கேட்கணும். அவங்க கால்ஃபர் பண்ண உடனே, அழைப்பானை கொடுத்த உடனே, அறிவிப்பு வந்த உடனே நம்ம அதை வந்து செய்திருக்கணும். அந்த வகையில் ஜனவரி தொடக்கத்தில் வந்து இப்படியான ஒரு அறிவிப்பு வந்து கட்சியினுடைய மெயிலுக்கு வந்திருக்கிறது. இங்கே மழை வெள்ளம் பெரிய அளவில் பாதிப்பு இருந்தது தெரிஞ்சிருக்குங்க. சென்னை, அதுக்கு அடுத்தது தூத்துக்குடி, இதெல்லாம் இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி ரொம்ப தீவிரமாக இருந்துகிட்டு இருந்ததால் அந்த 4ஆம் தேதி, ஜனவரி 4ஆம் தேதி அவங்க ஒரு தேதியை சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே அதை வந்து கொடுக்கல. ஜனவரி 30ஆம் தேதி முறைப்படி எல்லாத்தையுமே சமர்ப்பிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு இந்த சின்னம் வேணும், சின்னத்தை கேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது நிலுவையில் அப்படியே இருக்கிறது.
இதற்கு மத்தியில் தான் அந்த வீர ரெட்டிங்கிறவர் வந்துட்டு பாரத் பிரஜா ஐக்கியதா அந்த பார்ட்டியை வந்து சார்பாக விண்ணப்பிச்சு எனக்கு இந்த சின்னம் வேண்டும் என்று கேட்டு வாங்கியிருக்கிறார். இப்போ இந்த மாதிரி வந்ததில் இந்த சின்னத்தை இனிமேல் வந்து வாங்க முடியுமா, கொடுக்க முடியுமா? தமிழ்நாடு தவிர்த்து வேறு வேறு இடத்துல 2 இடத்துல நின்று இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி காஷ்மீரில் அந்த மாதிரி நடந்திருக்கிறது. ஆனால் இந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, 11 மாநிலம், தமிழ்நாடு உள்ளிட்ட 11 மாநிலத்திலும் நான் போட்டியிட போவதாக சொல்லி தான் இந்த சின்னத்தை கேட்டு வாங்கியிருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளவும் அவர் வந்து பேசும்போது சொல்கிறாரு, நான் தமிழ்நாட்டுக்குள்ளாக இந்த வேட்பாளரை நான் நிறுத்த போகிறேன், என்னுடைய கட்சி சார்பாக கரும்பு விவசாய சின்னத்தில் நிறுத்த போகிறேன், வேட்பாளர்களை நல்ல ஆட்களாக இருந்தால் சொல்லுங்கன்னு நம்மக்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க. விஸ்வா பேசும்போது கூட அதை சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக நம்மக்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, தமிழ்நாடு முழுக்க இந்த சின்னத்தை நான் வந்து பரவலாக கொண்டுட்டு போகணும், வேலை செய்யணும், கட்சி ஆஃபீஸ் வந்து நாங்கள் போட போகிறோம் தமிழ்நாட்டில், இனிமேல் தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் தீவிரமாக அப்படின்னு சொல்ல வராங்க. இல்லை ஏதோ ஒரு இடம் இதில் அரசியல் இடிக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லை பேசும்போது? எங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சு. இருந்தாலும் இதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வியும் வருது எல்லாருக்குமே. இதுதான் முதன்மையானதும். வழக்கறிஞர்கள் பிரிவு வந்து தீவிரமாக அதுக்கான வேலைகளை செய்துட்டு இருக்கிறாங்க. முதல்ல சிம்பிள் டிஸ்ட்ரிபியூட்டர் சின்னத்தினுடைய பங்கு, கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயத்தை ஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தைன்ற ஒரு முறை, ஒரு ஆப்ஷன் இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த சிம்பிள் சம்பந்தமான இதுக்கு நம்ம விண்ணப்பிக்கணும். இந்த மாதிரி இத்தனை தேர்தல்களில் நாங்கள் மேற்கண்ட அந்த சின்னத்தை வச்சு நாங்கள் தேர்தலை வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்கிறோம், தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் சொன்ன விதிமுறைகள் எல்லாமே வந்து பதிவு நாங்கள் முறைப்படி கடைபிடிச்சிருக்கிறோம், கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைச்சிருக்கிறோம். குறிப்பிட்ட ஓட்டு சதவீதத்துக்கு மேலாக 6.7 ஓட்டு சதவீதமும் வாங்கியிருக்கிறோம். எனவே எங்களுக்கு இந்த சின்னத்தை நீங்கள் ஒதுக்கி தரும்படி கேட்டுக்கொள்ளும். முதல்ல வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி ஒரு மனு வந்து கொடுக்கணும். இந்த பிரச்சனையை நீங்கள் பேசி முடித்து அப்போ வந்து 2 பேரில் யாருக்கு கொடுக்கலான்னு டிஸ்ட்ரிபியூட் விவகாரம் வரும். 2 பேருக்குமான பஞ்சாயத்து தேர்தல் ஆணையத்தை அது வந்து அனலைஸ் பண்ண அலசும், யாருக்கு கொடுக்கலாம் 2 பேரில் பிரச்சனை வந்திருக்குது அப்படின்றப்ப. அப்போ நம்ம வந்து அவர் யார் எப்போ ஆரம்பித்தார், இவங்க எப்போ ஆரம்பித்தாங்க, இவர் எத்தனை தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி எத்தனை தேர்தலில் போட்டி இருக்குது, பாரத் பிரஜா ஐக்கியதா அந்தந்த கட்சி எத்தனை தேர்தலில் எந்தெந்த மாநிலத்தில் போட்டிட்டு இருக்குது, இப்போ எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவாங்க, விவாதிப்பாங்க. அந்த தேர்தல் அதிகார குழு, அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. அவங்க வந்து இதை பற்றி பேசுவாங்க. 2 தரப்புலையும் பேசி 2010 தொடங்கி 2000 கட்சி 10ல் தொடங்கி இருக்குது. 2016லேருந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்குது. 16லேருந்து இது வரைக்கும் 6 தேர்தல், இடைத்தேர்தல் உள்ளிட்ட 6 தேர்தல்களும் இந்த கரும்பு விவசாயிகள் சின்னத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தொடக்கத்தில் மெழுகுவர்த்தி சின்னம் கிடச்சிது. அதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக பிறகு வந்து கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்துலேயும் பார்க்குறப்ப ஓட்டு சதவீதம் வந்து அதிகமாக இருக்கிறது இந்த பக்கம். அவர் என்னென்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பதிவு பண்ணியிருக்கிறார். கர்நாடகாவில் மட்டும் கேஸ் சிலிண்டரில் வச்சுக்கிறாரு. இந்த ஓட்டு சதவீதம் இல்லை அவர்.
இப்போ ரெண்டுலேயும் வச்சு பார்க்குறப்ப இதுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்ற பட்சத்தில் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்காக இது வந்து நீங்கள் பேசி இது வந்து முடிக்கணும். தடை ஆணை வேணும் அப்படின்னு எடுத்து கேட்க முடியாது. முதல்ல அங்கே முறையீடு செய்யணும். அது கொஞ்சம் விவகாரமாக தான் இருக்கும். நிறைய தேர்தல், நிறைய வழக்குகளை வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சில விஷயங்களை தலையிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி வரும்னு தெரியாது. பட் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் நமக்கு 100% கொடுப்பதற்கான எல்லா தகுதியும் வாய்ப்பும் ரைட்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, நியாயப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி கிடைக்கிறது. ஒரே ஒரு விஷயம், இந்த குறிப்பிட்ட தேதிகளுக்குள்ளாக நம்ம அணுகி இருக்கிறது மட்டும் மிஸ் ஆகிருக்குது. அது வந்து இந்த அவகாசம் இங்கே வந்து இந்த வெள்ள நிவாரண நிதியில் இருந்ததால் உடனடியாக அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே போகாமல் கொஞ்சம் தாமதமாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு விதிவிலக்கு கொடுக்கலாம் தேர்தல் ஆணையம். எது எப்படி இருந்தாலும் இது ஒரு சிக்கல் வந்து பெரிய கேள்விக்குறி மட்டும் இல்லை, ஒரு பெரிய மன அழுத்தத்தை எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு முயற்சி எடுக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு தான் அந்த கரும்பு விவசாயிகள் சின்னம் அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கிறது. ஒன்றும் தவறி போகவில்லை அப்படின்றது தான் இதுவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். இது விஷயமாக தேர்தல் ஆணைய முன்னாள் அதிகாரிகள் சில பேர்கிட்ட பேசும்போது இந்த விவரத்தெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய இந்த கட்சி நபர் அங்கே இருக்கிறார்ல, கடந்த தேர்தலை போட்டியிட்டது, அதெல்லாம் அங்கே வந்து கிடைக்கிற தகவல் இந்த அடிப்படையில் தான் உங்ககிட்ட நான் பேசியிருக்கிறேன். ஒரு நீண்ட நெடிய காலமாக இல்லை ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கட்சி தொடங்கப்பட்டதெல்லாம் இல்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்திருக்கிறார் veera reddy. அதிலேருந்து விலகி 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஒரு பேரை பதிவு பண்ணி வச்சுட்டு கடந்த தேர்தல் அப்படி மாதிரி அங்கே கர்நாடகாவில் இறங்கியிருக்கிறார். ஆக எப்படி பார்த்தாலும் இது வந்து இந்த சிம்பிள் டிஸ்ட்ரிபியூட்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, சின்னம் குறித்து அதை வந்து ஒரு குழு இருக்குதுல்ல, அதை வந்து பேசி முடித்து யாருக்கு கொடுக்கலாம் ஒரு சர்ச்சை ஆகும்போது அப்படின்னு இருக்கிற அந்த குழு விசாரித்து அவங்களே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்ற பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு போகலாம். நீதிமன்றத்துலேயும் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அனலைஸ் பண்ணுவாங்க, யாருக்கு எப்படின்னு பார்க்குறப்ப எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வெள்ளம் நிவாரணத்தில் இருந்தது, அந்த பெரிய சேதாரத்தில் அந்த கட்சி அரசியல் கட்சி இருந்ததால் ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கலாம். அந்த குறிப்பிட்ட தேதின்றது அடுத்த ஒரு அவகாசம் இருக்குது இல்லை. அதனால் மே 16 இந்த 24வது 2024 மே 16 புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்கிற அந்த காலகட்டம் வரைக்கும் தேர்தல் மார்ச் அறிவிக்கிறாங்கல்ல, அதுக்கு முன்பாக வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் நிறைய இந்த மாதிரி செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருப்பது, திரும்பவும் அந்த சின்னம் இருக்கிறதாவே வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கும் ஒரு மனச்சோர்வு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவும் விசாரித்து இதை வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன சோதனை. இதில் வந்து ஏதாவது மாறுது அப்படின்னாக்கா அது நிச்சயம் 100% அரசியலுக்கு உட்பட்டு தான் அது நடக்குது. அரசியல் காய் நகர்த்தல்.
ஏன்னா 8% வாக்குகளை ஒரு கட்சி எடுக்கணும், அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும், நிரந்தரமாக ஒரு சின்னம் இருக்கும். 8% வாக்கு எடுக்கணும். அல்லது 5 சட்டமன்ற தொகுதிகளில் 5 சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நம்மக்கிட்ட இருக்கணும் வெற்றி பெற்று, அல்லது 2 நாடாளுமன்ற தொகுதி வெற்றி பெற்ற வேட்பாளர் நம்மக்கிட்ட இருக்கிறப்ப தான் அந்த சின்னம் கட்சி அங்கீகரிக்கப்படுகிறது. நம்ம பதிவு செய்திருக்கிறோம், இப்போதைக்கு அங்கீகாரம் பெறல, தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறோம், ஆனால் அங்கீகாரம் பெறவில்லை. அங்கீகாரம் பெறதுக்கு என்னன்னா 8% வாக்குகளை எடுக்கணும் நீங்கள், இல்லைன்னா 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றிருக்கணும், அல்லது 5 சட்டமன்ற தொகுதிகளை நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இருந்தால் உங்களுக்கு அந்த அங்கீகாரம் இருக்கும், நிரந்தரமாக அந்த சின்னம் வந்து உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறையாக இருக்கிறது. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் எப்படி பார்த்தாலும் 100 இல்லை 150 200% இந்த தேர்தலில் மக்கள் இந்த கட்சியை அங்கீகரித்து விடுவார்கள் என்றது கண்கூடாக தெரியும், எல்லாருக்குமே தெரியும். 8% மேலே 100% நாம் தமிழர் கட்சி எடுக்கும். அவ்வளவு களப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார், அவ்வளவு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார் Seeman அவர்கள். எல்லா போராட்டத்திலையும் மக்களுக்காக முன்னே நின்று இருக்கிறார். தேர்தலுக்காக ஒட்டி, தேர்தலை ஒட்டி நிறைய கட்சிகள் வசனம் பேசிக்கிட்டு வருது, திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம். அந்த மாதிரி இல்லை, தொடக்கத்திலிருந்தே மக்களோடு களத்தில் இருந்திருக்கிறார் Seeman. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நிறைய இடங்களில் கூட்டங்கள் கூடுறதை வச்சு பார்க்கும்போது அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறும்னு நம்ம சொல்லவே கிடையாது. அதில் ஒரு பாதி வாக்குகள் வந்தாவே எல்லா இடத்துக்கும் தொகுதிக்கு வந்தாவே 8% மேலாக வந்துடும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த விவசாய சின்னமும் ஒரு நிரந்தரமாகிவிடும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடும். இப்படி இது அங்கீகாரம் பெறுவதில் யாருக்கோ டெல்லியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பெரிய நெருக்கடியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பேரை சொல்ல வேண்டியதில்லை. அதனால தான் ஒருவேளை இந்த மாதிரி சின்னத்தை வந்து ஒருத்தர் விண்ணப்பிச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி வந்திருக்கு, பட்டுன்னு அங்கே கொடுத்துருக்குறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. தேர்தல் ஆணையம் கொடுக்கும்போது சிலதை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கலாம், அது வந்து கவனத்தில் எடுத்துருக்கலாம், பரிசீலனைக்கு எடுத்துருக்கலாம். எப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தொடர்ச்சியாக இந்த சின்னத்தை பாவிச்சுக்கிட்டு இருக்குது, இந்த தேர்தலையும் போட்டியிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர் கேட்குறாரேன்றதுக்காக அங்கே கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இல்லை, என்ன காரணம் தெரியாது. அதில் தேர்தல் ஆணையத்தில் போய் நம்மலாம் தலையிட்டு எதுவும் பேச முடியாது. அது தன்னாட்சி அதிகாரம் கொண்டதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது வந்து தலையிட முடியாது, அரசே நினைச்சாலும் தலையிட முடியாதுன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த சிம்பல் வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட 11 மாநிலத்தில் போட்டியிடுவதற்கான, தேர்தலில் குதிப்பதற்கான ஒரு முனைப்பில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் veera reddy என்பது மட்டும் தெரியுது. இதனுடைய பஞ்சாயத்து எப்படி முடியும் அப்படின்னு சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும். அழகாக நம்ம விண்ணப்பிக்கிறப்ப வாய்ப்பு இருக்கிறது, நீதிமன்றத்தின் மூலமாக பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது வரும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. தவறுகிறது அல்லது தாமதமாகிறது என்றால் அது அரசியல் பின்னணி காரணமாக இருக்கின்றது தான். இப்போ தொடக்க நிகழ்ச்சியாக உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் அதை பற்றி விரிவாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.